அனைவருக்கும் வணக்கம். இன்று Apr 26, 2024. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 86 ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு 2 ரூபாயும் 10 கிராமிற்கு 20 ரூபாயும் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோவிற்கு 2000 ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் 88 ரூபாயாகவும் 10 கிராம் 880 ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 88,000 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 45 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 360 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 7,225 ரூபாயாகவும் 8 கிராம் 57,800 ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 72,250 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 45 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 360 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 6,755 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 54,040 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 67,550 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.